ஓயாதோ அது போல சின்ன பட தயாரிப்பாளர்களுக்காக இவரின் குரல் அலை ஓயாது. சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்ட விநியோகஸ்தர் சங்க தலைவர் தயாரிப்பாளர் கே ராஜன் அவர்களை பேச அழைக்கிறேன்.
அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தமிழ் திரையுலகின் பல சாதனைகள் படைத்த என் ஆருயிர் சகோதரர், இயக்குனர், தயாரிப்பாளர், திரையரங்க உரிமையாளர், சிறந்த விநியோகஸ்தர் என்று பன்முகம் கொண்ட என்னுடைய ஆருயிர் நண்பர் கே ஆர் அவர்களே, என் அருமை தம்பி நடிகர் தயாரிப்பாளர் பி எல் தேனப்பன் அவர்களே, பல வெற்றி படங்களை தந்த என் ஆருயிர் சகோதரர் உதயகுமார் அவர்களே, பேரரசு அவர்களே, மிகச்சிறந்த கவிஞர் என் அருமை தம்பி சிநேகன் அவர்களே, மற்றும் இந்த படத்திலே பங்கு பெற்றிருக்கிற கலைஞர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள் எல்லோரையும் நான் வரவேற்று வாழ்த்துகிறேன். இது என்னுடைய சொந்த படம் மாதிரி, என்னுடைய மட்டும் இல்ல, கே ஆர் தேனப்ப எல்லாருமே மேடையில் இருக்க அத்தனை பேரும் நீங்களும் அந்த சொந்தத்தோடு தான் வந்து வாழ்த்த வந்திருக்கீங்க. ஆதிராஜன் இயக்குனர், ராயல் பாபு தயாரிப்பாளர். ஆதிராஜன் நீண்ட நெடுங்காலமாக என்னுடைய தம்பியாகவே உடன் வருபவர். மாலை முரசு என்ற பத்திரிகையில் நிருபராக பணியாற்றி பல புரட்சிகள் செய்தவர். நான் ரெண்டு மூணு முறை ஜெயிலுக்கு போறதுக்கு அவர் ஒரு காரணம். பிரச்சனை ஏதாவது ஒண்ணு எழுதி விட்டுருவாரு. பர்மா பஜார் போராட்டத்தை ஒரு மாதிரி எழுதி விட்டுருவாரு. அது நம்ம அங்க அது நல்ல விஷயம். நல்லது செய்யும் போது ஜெயிலுக்கு போறதுன்ற தியாகம். அப்படி இந்த திரையுலக என்ன என்னுடைய கே ஆர் தான் திரையுலக அத்தனை பேரை ஒன்று சேர்த்து இந்த ஏழாம் பிரச்சனை பர்மா பஜார் என்னை அரெஸ்ட் பண்ண ஐம்பது போலீஸை போட்டார் கமிஷனர். அப்போ கே ஆர் இண்டஸ்ட்ரியில எல்லாரையும் சேர்த்து சேம்பர்ல ஒரு மீட்டிங்கை போட்டு கே ராஜனை கைது செய்யக்கூடாது, திருட்டு விசிறியை தயாரிப்பவர் எதிர்ப்பவர்களை விற்பவர்களை எதிர்த்து பர்மா பஜாரில் போராடினார். அவரை அனுப்பி வைத்தது கமலஹாசன். ஆக கமலஹாசன் தான் ஏ ஒன். கே ராஜனை கைது செய்யக்கூடாதுன்னு மிகப்பெரிய ஒரு அரங்கம் நிறைந்த கூட்டத்தை நடத்தியவர் என்னுடைய கே ஆர். மறக்கவே முடியாது. அன்னைக்கு பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர், பெரிய ப்ரொடியூசர், பெரிய டைரக்டர்.
உதயகுமார் அதே மாதிரி. இப்ப எங்களுக்கெல்லாம் ஓய்வு கொடுத்துட்டு இளைஞர்கள் நிறைய பேர் வந்துகிட்டு இருக்காங்க. எல்லோரையும் வாழ்த்துகிறேன். தம்பி ஆதி ஒரு துணிச்சலான இயக்குனர். சிலந்தின்னு ஒரு படம் பண்ணார். சிம்பிள், வெரி சிம்பிள், செலவு கம்மி, ஆனால் சூப்பர் ஹிட் படம். எதிர்பாராத பெரிய வெற்றி. அவ்வளோ விஷயம் அதுல இருந்தது, சஸ்பென்ஸ். அந்த அப்பதான் பார்த்தேன், என்னடா நிருபரா இருந்துகிட்டே அவன் என்ன பண்ணியிருக்கான், எல்லா படங்களையும் பார்க்கிற வாய்ப்பு இருக்கு இல்லையா, அதை நல்ல படங்கள் எப்படி வெற்றி பெற்றது, ஏன் இந்த படங்கள் தோல்வி அடைந்தது என்பதை ஆராய்ந்து நல்ல விஷயமா வெற்றி விஷயமா குறைந்த செலவுல பண்ணி கொடுத்தான். இப்ப இந்த படத்தை கூட பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா இருக்கு. சாங் சொல்ல வேண்டியதில்லை, இளையராஜா, அதுக்கு நாம ஒன்றும் சர்டிஃபிகேட் கொடுக்க வேண்டியதில்லை. அது உலக